முக்கிய செய்தி, நெல்லையில் பிரேக் பிடிக்காமல் நகர அரசு பேருந்து மின்கம்பத்தில் மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் வழங்க கேட்கலாம். அமுல் ஜெய்சிங், இந்த விபத்து குறித்த விரிவான தகவல்கள்.
ஆஹ் நிச்சயமாக சரவணன். ஆஹ் திருநெல்வேலியிலிருந்து ஆஹ் சுத்தமல்லிக்கு இன்று காலையில் நகர அரசு பேருந்து சென்று கொண்டிருந்தது. இந்த பேருந்து ஆஹ் பேட்டை செக்கடி அருகே வந்தபோது அந்த பேருந்தில் பிரேக் பிடிக்காததால் ஆஹ் ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்த அந்த பேருந்து சாலையில் அங்கும் இங்கும் ஓடியது. அதனைத் தொடர்ந்து சாலையில் உள்ள ஆஹ் இரண்டு மின்கம்பங்கள் மீது மோதி பேருந்து நின்றது. இதில் பேருந்தில் பயணம் செய்த ஆஹ் பத்து பேர் காயமடைந்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து ஓட்டுநர் பிரேக் பிடிக்காததால் இந்த பேருந்து தாறுமாறாக ஓடியதால் ஆஹ் ஓடியதாக முதல்கட்ட விசாரணையில் வந்து தெரிவித்திருக்கிறது. மேலும் இந்த பேருந்து தாறுமாறாக ஓடிய போது அந்த வழியாக பொதுமக்கள் அலறி அடித்துக் கொண்டு ஓட்டம் பிடித்தனர். அதனைத் தொடர்ந்து இந்த பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து அஹ், விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த பேருந்து பிரேக் பிடிக்காததால் தான் இது போன்ற தாறுமாறாக சாலையில் ஓடியதால் அல்லது ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து இந்த பேருந்து ஓடியதா என்ற தொடர்பாகவும் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அஹ், தமிழகத்தில் அஹ், காலாவதியான பேருந்துகள் மிக அதிகமாக சாலைகளில் இன்னும் ஓடிக்கொண்டிருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் அஹ், காலாவதியான பேருந்துகள் சாலையில் ஓடிக்கொண்டிருக்கிறது. பேட்டரிகள் கூட சரியான முறையில் இயங்காத முறையில ஆஹ் இன்றும் பேருந்துகள் ஓடிக்கொண்டு தொடர்பாகவும் நாம் செய்திகளை வெளியிட்டிருந்தோம். ஆஹ் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த சம்பவம் நடந்திருப்பது பெரும் அச்சத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கிறது. ஆஹ் பொதுமக்கள் உயிருக்கு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையில்தான் தற்போதைய பே- அரசு பேருந்துகள் வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆஹ் இது போன்ற பேருந்துகளை முற்றிலுமாக அகற்றிவிட்டு புதிய பேருந்துகளை இயக்க வேண்டும் என்று ஆஹ் பொதுமக்கள் வந்து கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். சரவணன்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவலுக்கு நன்றி அமுல் ஜெய்சிங்.